بسم الله الرحمن الرحيم.
சங்கையான சாலிஹீன்களே, பாசத்திற்குரிய அன்பு நண்பர்களே, முஹர்ரம் மாதத்துடைய பத்தாவது நாள் தான் அல்லாஹ் சையதுனா ஆதிபிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மன்னித்தான். அவர்கள் கனியை சாப்பிட வேணாம்னு சொன்னா அவர்கள் சாப்பிட்டார்கள். பூமிக்கு வந்து அதற்காக அல்லாஹ் இடத்திலே மன்னிப்பு கேட்டார்கள். அல்லாஹ் சொல்கிறான், ஃபதலக்கா ஆதமு மிர் ரப்பிஹி கலிமாத்தின் ஃபதாப அலை. ஆதமுக்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நாம் சில வார்த்தைகளை துஆவாக கற்றுக் கொடுத்தோம். கற்றுக் கொடுத்து அதை கேட்ட பிறகு அவரை நாம் மன்னித்தோம். அந்த துஆ என்ன? நம்ம துஆ தொழுகையில் அடிக்கடி கேட்கிற துஆ, ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரின், லனகூனன்ன மினல் காசிரின். ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு இப்படி கேளுங்கன்னு அல்லாஹ் சொல்லி கொடுத்து அவர்கள் கேட்ட பிறகு அல்லாஹ் மன்னித்த நாள் ஆஷுராவுடைய முஹர்ரம் மாதத்தினுடைய பத்தாவது நாள் ஆஷுராவுடைய நாள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கலீலுல்லாஹ் அவர்கள் பிறந்த நாள் ஆஷுராவுடைய நாள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்த நாள் ஆஷுராவுடைய நாள். வானுலகிற்கு உயர்த்தப்பட்ட நாள் ஆஷுராவுடைய நாள். நெருப்பு குண்டத்தில் இருந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீட்கப்பட்ட நாள் முஹர்ரம் மாதத்தினுடைய பத்தாவது நாள் ஆஷுராவுடைய நாள். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிரார்த்தனை அங்கீகரித்து அவருடைய நோய்க்கு நிவாரணம் கிடைத்த நாளும் ஆஷுராவுடைய நாள். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கண் பார்வை மீண்ட நாள் ஆஷுராவுடைய நாள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்யாத குற்றத்திற்கு சிறை சென்று அதிலிருந்து வெளிவந்த மீண்ட நாள், விடுதலை செய்யப்பட்ட நாள் ஆஷுராவுடைய நாள். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அம்மா ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கும் திருமணமான நாள் ஆஷுராவுடைய நாள். கியாமத் நாள் ஆஷுராவுடைய நாளில் ஒரு வெள்ளிக்கிழமையில் வரும் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இதெல்லாம் அல்லாஹ் ஆஷுராவுடைய நாளுக்கு என்று வைத்த ஒரு சிறப்பு, ஒரு கண்ணியம், ஒரு மாண்பு. முஹர்ரம் மாதத்தின் பத்தாவது நாள் உலகம் படைக்கப்படுவதற்கு முன்பிருந்தே அல்லாஹ்விடத்தில் அல்லாஹ் கண்ணியமாக பார்க்கிற நாள். ரப்பு ஒரு நாளை கண்ணியப்படுத்துகிறான், ஒரு நாளை உலகம் படைப்பதற்கு தேர்ந்தெடுக்கிறான், மனிதர்களை மன்னிப்பதற்கு தேர்ந்தெடுக்கிறான், உலகத்தை அழிப்பதற்கு அந்த நாளை தேர்வு செய்து வைத்திருக்கிறான் என்றால் அந்த நாள் மிகுந்த கண்ணியமான நாள். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் உலகில் ஃபிரௌன்கள் அழிக்கப்படுகிற நாள் மைண்ட்ல வச்சுக்கங்க, ஈமான் ஜெயிக்கிற வெற்றி பெறுகிற நாள். மூசா நபிக்கு மட்டும் ஃபிரௌன் இல்லை, ஒவ்வொரு காலத்திலும் ஃபிரௌன்கள் இருப்பார்கள். ஃபிரௌனிகள் பிறந்து கொண்டே இருப்பார்கள், அவருடைய பிள்ளைகள் பிறந்து கொண்டே இருப்பார்கள். அப்ப ஃபிரௌனிகள் அழிகிற நாள் முஹர்ரம் மாதத்தின் பத்தாவது நாள். அல்லாஹ் நம்ம நோன்பு நோற்பதற்கு காரணமே அதுதான். ஃபிரௌன் அழிந்த நாள், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செங்கடலில் பாதுகாக்கப்பட்ட நாள். எனவே ஈமானிய உணர்வு வெற்றி பெறுகிற நாள், ஈமான் ஜெயிக்கிற நாள் ஆஷுரா நாள்.
என்றும் உண்மை தோற்காது, என்றும் உண்மை ஜெயிக்கும் என்பதற்கு ஆசுராவுடைய நாள் ஒரு சிறந்த பாடம். யூனுஸ்ல தொண்ணூறு, தொண்ணூத்தி ஒன்னு, தொண்ணூத்தி ரெண்டு குர்ஆன்ல பல இடங்கள்ல மூசா அலைஹிஸ்ஸலாம் பற்றி பேசப்படுகிறது, ஃபிரௌன் பற்றி பேசப்படுகிறது. இருந்தாலும் ஃபிரௌன் பற்றி, ஃபிரௌன் அழிக்கப்பட்டது பற்றி குர்ஆன்ல பல இடங்கள்ல பேசப்பட்டாலும் சூரா யூனுஸ்ல பத்தாவது சூறால தொண்ணூறு, தொண்ணூத்தி ஒன்னு, தொண்ணூத்தி ரெண்டு இந்த மூன்று வசனங்களில் அல்லாஹ் சொல்கிறான். வஜாவஸ்னா பிபனி இஸ்ராஈல் பஹ் ஃபஅத்பஅஹும் ஃபிரௌன் வஜுனூதுஹு பக்யம் வஅதுவா. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் பனு இஸ்ராயீலர்களும் செங்கடலில் தடியை வைத்து அடித்து செங்கடல் பிறந்த பிளந்த பிறகு செங்கடலில் இறங்கினார்கள். இந்த எல்லா ஆறு லட்சம் மக்கள் யூதர்கள், மூசா இஸ்லாமை பின்பற்றுகிற ஆறு லட்சம் யூதர்களும் பனு இஸ்ராயீலர்களும் செங்கடலை கடந்த போது அல்லாஹ் கலாமிலே சொல்கிறான், ஃபிரௌனும் அவருடைய கூட்டத்தாரும் கடலில் இறங்கினார்கள். ஃபஅத்பஅஹும் ஃபிரௌன், அவர்களை பின்பற்றி ஃபிரௌன் இறங்கினான். வஜுனூதுஹு, அவருடைய படையும் இறங்கியது. இறங்கினதுக்கு பிறகு ஹத்தா இதா அதரகஹுல் கர்கு கால ஆமன்து. அப்ப அது வரைக்கும் ஃபிரௌன் செஞ்ச அட்டி அநியாயம் அட்டூழியம் எல்லாம் சாதாரணமாலாம் இல்லை, கொஞ்சம் நஞ்சம்லாம் இல்லை. அவன் வாழ்வதற்காக, என்னுடைய இருப்பை தக்க வைப்பதற்காக நிறைய லட்சக்கணக்கான குழந்தைகளை கொலை செய்தவன் ஃபிரௌன். ஒவ்வொரு பிறக்கின்ற ஆண் குழந்தைகளையும் கொலை செய்தவன், கொடூரமாக கொலை செய்தவன். ஒரு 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 பிறந்த குழந்தைக்கு மஞ்சக்காமால வந்துருச்சு, ஒரு ஃபிக்ஸ் வருது, இதெல்லாம் யதார்த்தம். இப்போ ரொட்டீனா குழந்தைக்கு எப்பவுமே இருக்கு, ஏழு வயசு வரைக்கும் ஃபிக்ஸ் இருக்கும், ஒரு ஏழு வயசு வரைக்கும் மஞ்சக்காமால இருக்கும், அதெல்லாம் பயப்படாதீங்கன்னு மருத்துவர்கள் சொல்லுகிற காலத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் பிற அதையே நம்மளால தாங்கிக்க முடியல. ஃபிக்ஸ் வந்தாலோ, மஞ்சக்காமாலை வந்தாலோ, காய்ச்சல் வந்தாலோ, காய்ச்சல் தலைக்கு ஏறி விட்டாலோ நம்மளால தாங்கிக் கொள்ள முடியவில்லை. குழந்தை அப்படி தலை காய்ச்சல் தலைக்கு ஏறி அல்லது வலிப்பு தலைக்கு ஏறி மரணித்து விட்டால் அந்த குடும்பமே சோகமாக ஆகிவிடுகிறது. எத்தனை குடும்பங்களை நாம் பார்க்கிறோம். ஆனால் பிறந்த குழந்தை ஆணாக இருந்தால் இந்த குழந்தையின் மூலம் என் ஆட்சிக்கு ஆபத்து வரும் என்று சொல்லி அந்த தாயிடமிருந்து குழந்தையை பறிப்பது அந்த தாய்க்கு எவ்வளவு பெரிய மன வலியை வேதனையை கொடுக்கும். அப்படி பறித்து அந்த தாய் கதற கதற அந்த தாய் முன்னாலேயே கண் முன்னாலேயே கொலை செய்வது ஃபிரௌன் அவனுடைய ஆட்சிக்காக இப்படி நிறைய குழந்தைகளை கொண்டிருக்கிறான். ஃபிரௌன் செய்த அநியாயங்கள்ல பெருத்த அநியாயம். ஆனா ரப்புக்கு முன் ஆளான்னு சொன்னது, நான் தான் உயர்ந்த ரப்புன்னு சொன்னான். தினமும் ஆண் குழந்தைகளை கொலை செய்தது, கொடூரமாக கொலை செய்தது. மனோதத்துவ நிபுணர்கள், உளவியல் வல்லுநர்கள் சொல்வார்கள், ஆக ஒரு மனிதனுக்கு கொடுக்கிற ஆக மிகப்பெரிய வேதனை என்னவென்றால் பெற்றோர் முன்னால் பிள்ளைகளை கொலை செய்வது. மாசிதா அம்மாவுடைய குழந்தைகள்ல ஜெய்தூன் எண்ணெயில ஜெய்தூன் எண்ணெயை ஒரு பெரிய அண்டா மூட்டி, அண்டால தீய மூட்டி, அந்த அந்த அண்டால ஜெய்தூன் எண்ணெயை வச்சு கொதிக்க வச்சு அந்த தாயினுடைய வெறும் அந்த அம்மா பிஸ்மில்லான்னு சொல்லிடுச்சான். பிஸ்மில்லானா யாருன்னு கேட்டா உன்னையும் என்னையும் படைத்த அல்லாஹ்வின் பெயரை கொண்டு நான் துவங்குகிறேன் அப்படின்னு அந்த அம்மா சொன்ன உடனே அந்த அம்மாவை சொல்லி பார்த்தா, நீ என்னை ஏத்துக்கோ, என்னை என்னை ரப்புன்னு சொல்லு. அந்த அம்மா கேட்கல. பொதுவா ஈமான் அடிக்க அடிக்க வலிமை வரும்.
ஜெய் ஸ்ரீராம் சொல்லு அப்படின்னா நம்ம சத்தமா அல்லாஹ் அக்பர்னு சொல்லுவோம். என்ன மார்க்கத்தில் அப்படி நம்மை கொல்ல வருவதற்கு முன்னால் வாயால், குர்ஆன் வசனம் இது, வாயால் உள்ளத்தில் இஸ்லாத்தை மறைத்துக் கொண்டு வாயால் அல்லாஹ் இல்லை என்று சொல்வதற்கோ மற்ற வார்த்தைகள் சொல்வதற்கோ மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. ஆனால் ஃபத்வா இருந்தாலும் தக்வா உள்ள எந்த ஒரு முஸ்லிமும் மரணிப்பதற்கு முன்னால் குஃப்ரைக்கான எந்த வார்த்தையும் சொல்ல மாட்டான். அந்த அடிப்படையில் அந்த அடிப்படையில் நம்ம இந்தியா இந்தியா நிறைய வடக்குல பார்க்கலாம். அடிக்க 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 அகலாத்தில் இருந்து எல்லோருடைய வாயிலிருந்தும் அன்றைய பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அஹது என்று சொன்னார்கள். ஏனென்றால் அபூ ஜஹலுக்கு வரணும்னு சொல்லி. இன்றைய ஃபிரௌன் ஃபிரௌனியர்கள் அடிக்கும் பொழுது ஜெய் ஸ்ரீராம் சொல்லி சொல்லி அடிக்கிறாங்க. இவங்க அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி ஷஹீதாகிறார்கள். அப்ப ஈமானிய வலிமை என்னவென்றால் அடிக்க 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 அவனை வெறுப்பேற்றுகிற நம்முடைய ஈமானை உரமேற்றுகிற வார்த்தைகள் மட்டுமே நம் நாவில் இருந்து வரும். அப்ப இந்த அம்மாவை அவர் அந்த அம்மா அந்த தாய்க்கு முன்னால் அவருடைய நான்கு குழந்தைகளை ஒவ்வொரு குழந்தையா நெருப்புல போட்டு எரிச்சு கொலை செஞ்சான். அதுக்கு பிறகு இந்த மாஷிதா அம்மாவையும் போட்டான். இந்த இந்த ஆயத்திற்கு வஜாவஸ்னா பி பனி இஸ்ராஈல் பஹர் அப்படின்னு சொல்லி யூனுஸ் யூனுஸ் சூராவுடைய தொண்ணூறாவது பத்தாவது சூறாவுடைய தொண்ணூறாவது ஆயத்திற்கு விளக்கம் எழுதுகிற பெருமக்கள் எல்லோரும் சொல்கிறார்கள், அவன் மூழ்கடிக்கப்படும் பொழுது கடல் பிளந்து வழிவிட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் யூதர்களும் கடலை விட்டு கடந்த பிறகு ஃபிரௌனும் அவருடைய கூட்டத்தாரும் வந்து மத்திய கடலுடைய மத்திய பகுதியை அடைந்த பிறகு அல்லாஹ் கடலை மூட சொன்னான். செங்கடல் மூடியது, மூழ்கடிக்கப்படுகிறார்கள். அப்ப ஃபிரௌன் சொன்ன வார்த்தை அல்லாஹ் கலாம்ல சொல்றான், கால ஆமன்து. ஃபிரௌன் சொன்னான் ஆமன்து, நான் ஈமான் கொண்டேன். எப்ப? கர்கராவுடைய நேரத்துல உயிர் போக போதான், சோழி முடிஞ்சிருச்சு, நான் ரப்பு இல்ல, என் கதை முடிய போகுது, இன்னும் வித்தின் செகண்ட்ல என் சோழி முடிய போகுதுன்னு கிட்ட சொல்றாப்புல ஆமன்து, நான் ஈமான் கொண்டேன். பொதுவா இந்த பெருமை அடிக்கிறார்கள் இல்லையா, பெருமை பெருமையாளர்கள், அகம்பாவத்துல இருக்கிறவங்க, அகங்காரம் பிடிச்சவங்க, இவங்களுடைய வார்த்தையெல்லாம் பாருங்க செருக்குலயே இருக்கும், செருக்கா பேசுவாங்க. நான் யார் தெரியுமா, ஆஹ் எங்க அப்பா யார் தெரியுமா, நான் யார் தெரியுமா, இப்படி இப்படி பேசுற செருக்கு. அதான் இது இது நம்ம ஈமானை அழித்து விடுகிற வார்த்தைகள். நான் யாரு, என் ஃபேமிலி பேக்ரவுண்ட் என்ன, நான் எவ்வளவு பெரிய அற்ப விந்து துளியில் இருந்து நாம் படைக்கப்பட்டோம். விந்தாக நம்முடைய தந்தையின் முதுகுக்கு அனுப்பப்படுவதற்கு முன்னால் நீங்களோ நானோ ஹல் அத்தா அலல் இன்சானி ஹீனும் மினத் தஹர் லம் யகுன் ஷைஇன் மத்கூரா. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். என்னன்னே ஆப்பிளாவா, ஆரஞ்சாவா, உணவாவா, மாத்திரையாவா, அல்லது உடச்ச கடலையாவா, அல்லது பருப்பாவா, என்னன்னே தெரியாம ஒரு அணுவாக கூட நீ இல்லாமல் இருந்தாய். உன்னை நான் விந்தாக ஆக்கி, ஸ்பேமாக ஆக்கி, உன் தந்தையின் உடலில் முதுகந்தண்டில் இருந்து உன் தாயின் கர்ப்பப்பையில் காத்தவன் நான் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப செருக்கு, பெருமை, அல்லாஹுக்கு ஒருபோதும் பிடிக்காது, எப்பவும் பிடிக்காத. நாயகம் சொன்னார்கள், யார் உலகில் பெருமை அடிக்கிறார்களோ, நல்ல ஞாபகம் வச்சுக்கங்க, யார் பெருமையான வார்த்தைகள் பேசுகிறார்களோ, பெருமையோடு சிந்தனையோடு வாழ்கிறார்களோ, அவர்கள் அல்லாஹ்வின் கீழாடையில் பிடித்து விட்டார்கள் நாயகம் சொன்னார்கள். நவுதுபில்லாஹ். அதான் நம்மை பாதுகாப்பானாக. அல்லாஹ்வுடைய கீழாடையை பிடிச்சா என்ன ஆகுங்க? என் கீழாடையை பிடிச்சா நான் சும்மா விட்டுருவேனா உங்களை? என் வேஷ்டியை பிடிச்சி அவுக்க பார்க்குறீங்க ரோட்ல, இப்போ சும்மா விட்டு தேடுவேனா? உங்க வேஷ்டியை பிடிச்சி நான் அவுக்க தேடுறேன், சும்மா விட்டுருவீங்க என்ன? அல்லாஹ்வின் கீழாடையை பிடிப்பது பெருமை அடிப்பதற்கு சமம் என்பதாக நாயகம் சொன்னார்கள். அல்லாஹ் பெருமையை விட்டு பாதுகாப்பானாக. அப்ப பெருமை அடிக்கக்கூடிய வார்த்தை அல்லாஹ் எப்படி இருக்குன்னு குர்ஆன்ல சொல்றான். போல அவன் சொன்னான், ஆமன்து, நான் ஈமான் கொண்டேன். அப்ப கூட வார்த்தையை பாருங்களேன், அன்னஹு லா இலாஹ இல்லல்லதி ஆமனத் பிஹி பனு இஸ்ராயில். பனு இஸ்ரவேலர்களும் பனு இஸ்ரவேலர்கள் எந்த இறைவன் இறைவனை ஈமான் கொண்டார்களோ அந்த இறைவனை நான் ஈமான் கொள்கிறேன். லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொன்னா முடிஞ்சிருக்கும் தானே? லா இலாஹ அல்லாஹ்வை நான் ஈமான் கொண்டேன்னு சொன்னா அல்லாஹ் இறக்கம் வந்திருக்கும். அந்த தருணத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இந்த ஆயத்தை சொல்லிட்டு சொல்றாங்க, இதற்கு பிறகு இன்னொரு முறை அவன் இந்த வார்த்தையை சொல்லியிருந்தால் அல்லாஹ் இறக்கப்பட்டிருப்பான். அல்லாஹ் இறக்க எத்தனை லட்சம் குழந்தைகளை கொலை செஞ்சவங்க, அவர் மீதும் அல்லாஹ் இறக்கப்பட்டிருப்பான். எனவே மூசா நபி பார்த்து சொன்னாங்க, அவன் அழிகிற பொழுது, ஜிப்ரீலே அவன் வாயில மண்ணள்ளி போடுங்க, அவன் இன்னொரு முறை லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்லிட போறான். அப்ப பனு இஸ்ரவேலர்கள் எந்த இறைவனை ஈமான் கொண்டார்களோ அந்த இறைவனை நான் ஈமான் கொள்வேன்னு செருக்கா சொல்லும் பொழுது அல்லாஹ் சொன்னான், அல் ஆன், இப்பதான் உனக்கு புத்தி வருதாப்பா? வகத அசைத்த கபுலு வகுந்த வகுந்த மினல் முஃப்சிதீன். என்ன ஆட்டம் போட்ட, சும்மா ஆடின, கொஞ்ச நஞ்ச ஆட்டமா தலகணம் பிடிச்சி என்ன ஆட்டம் ஆடின, இப்பதான் உனக்கு புத்தி வருதா? வக்கான மினல் முஃப்சிதீன், நீ ஃபசாது செய்பவர்களில் இருந்தாய், குழப்பம் செய்பவர்களில் இருந்தாய், நீ குழப்பம் குழப்பம் ஏற்படுத்துறவனாக இருந்த, எத்தனை குழந்தைகளை கொலை செய்தாய், எவ்வளவு அநீதங்கள் அக்கிரமங்கள் செய்தாய் அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டு, ஃபல்யௌம, இன்றைய தினம், நுனஜ்ஜிக பி பதனிக லிதகூன லிமன் கல்ஃபக ஆயா, உன் உடலை நாம் பாதுகாப்போம், உன்னை போன்று கேடு கெட்டவர்கள் வருவதற்கு வாழ்வதற்கு முற்பட்டார்கள் என்றால் அவர்கள் பார்த்து படிப்பினை பெறுவதற்காக உன் உடலை நாங்கள் பாதுகாப்போம் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். சொல்லிட்டு அல்லாஹ்வே சொல்றான், இன்ன கசீரம் மினன்னா மினன்னாசி அன் ஆயாத்தினா லகாஃபிலூன். எவ்வளவு அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள் இருந்தாலும் வழிகேடர்கள் வழிகட்டு கொண்டே இருப்பார்கள். இதிலிருந்து நாம் கிடைக்க வேண்டிய, நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய பாடம் என்னவென்றால், ஆஷுரா அநீதத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கும், கண்டிப்பாக ஒரு வெற்றியை, மிகப்பெரிய ஒரு ஜெயத்தை நமக்கு கொடுக்கும். ஆஷுராவுடைய நாள் உலகம் படைப்பதற்கு முன்ப முன்பதிலிருந்து சிறப்பாக பார்க்க வேண்டும், அல்லாஹ் சிறப்பாக பார்க்கிறான். இந்த நாள்ல நாம் செய்ய வேண்டிய அமல்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் அமலா நமக்கு நோன்பு வைக்க சொன்னாங்க. நாம் நோன்பு நோற்பது சுன்னத்து. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆசுராவுடைய ஒரு நாள் நோன்பு யார் நோக்கிறார்களோ அவர்கள் ஒரு ஆண்டின் பாவத்திற்கான பரிகாரம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒரு நாளைக்கு முன்போ ஒன்பதோ அல்லது பதினொன்றோ நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள். ஒரு நாளைக்கு முன்னாலேயோ அல்லது ஒரு நாளைக்கு பின்னாலேயோ ஆசுராவோடு சேர்த்து நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள். காரணம் கேட்கும் பொழுது ஆசுராவுடைய நாள் முஹர்ரம் மாதத்தினுடைய பத்தாவது நாள், யூதர்களும் நோன்பு நோக்கிறார்கள். அமல்ல கூட நீங்க என்ன செஞ்சிடாதீங்க, யூதர்களை பின்பற்றாதீங்க. எனவே அந்த ஒரு முஹர்ரம் மாதத்தினுடைய பத்தாவது நாளுக்கு ஒரு நாள் முன்போ பின்போ நோன்பு வைத்துக் கொள்ளுங்கள் என்பதாக மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப முதல் அமல் நோன்பு நோற்பது. இரண்டாவது அமல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள், யார் ஆசுரா அன்று முஹர்ரம் மாதத்தினுடைய பத்தாவது நாள், நாளைய மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை குடும்பத்திற்காக வேண்டி தாராளமாக செலவு செய்வார்களோ அன்றைய அந்த ஆண்டில் அவருக்காக பரக்கத்துகளை அல்லாஹ் ஏற்படுத்துவான். அப்ப நம்ம குடும்பத்திற்காக, நமது பெற்றோர்களுக்காக, நம்மோடு பிறந்தவர்களுக்காக, யாரெல்லாம் நலிந்தவர்களோ அவர்களுக்காக வேண்டி மிக தாராளமாக நாம் செலவு செய்ய வேண்டும். உங்களோட அல்லாஹ் அந்த அமலையும் செய்ய தௌஃபீக் செய்வானாக. மூணாவது அமல், அன்று அதிகமாக துஆ செய்ய வேண்டும். எல்லோரும் எல்லோரும் எல்லா நிறைய நபிமார்களுடைய துஆக்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்கிறான், நிறைய அங்கீகரித்துக் கொள்கிறான். எனவே நாமும் அந்த நாளில் நிறைய துஆக்களை அல்லாஹ்விடம் கேட்க வேண்டும். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய துஆ, மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய துஆ, ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய துஆ, இப்ராஹிம் நபியினுடைய துஆ, அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுடைய துஆ, ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய துஆ, இப்படி நிறைய நபிமார்களின் துஆக்களை அல்லாஹ் ஏற்றிருக்கிறான். நாமும் நிறைய அல்லாஹ்விடம் பிரார்த்திக்க வேண்டும். இந்த மூன்று அமல்களை தொடர்ந்து செய்ய வேண்டும். வல்லோன் அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.